ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Indian farmers. எங்க கிண்ணம் எடுத்துட்டு கிளம்பிட்டீங்க அப்படின்னு பாக்குறீங்களா? நம்ம வீட்டுக்கிட்டேயே செடி இருக்கு, சுண்டக்காய் செடி இருக்கு. சுண்டக்காய் பறிக்கலாம் வாங்க. சுண்டக்காய் ரொம்ப நல்லது உடம்புக்கு. புடுங்கி முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பாருங்கள், இவ்வளோ கிடச்சிருக்கு. இதுக்கு மருந்து அடித்ததுனால ஒரு புழுவும் இல்லை, அழகாக இருக்குது சுண்டக்காய். இது வயிறுக்கு ரொம்ப நல்லது, வயிற்று குடலுக்கு ரொம்ப நல்லது. இது வாரத்தில் 2 முறை செஞ்சு சாப்பிடுங்க. நான் வாரத்தில் 2 முறை செஞ்சு கொடுப்பேன் பசங்களுக்கு. இங்கே தான் நம்ம சுண்டக்காய் செடி இருக்குது. அதில் ஒரு ரொம்ப உடஞ்சிடுச்சு பிக்கும்போது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.